வணக்கம் தரன். ஒரு காணொளி அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே அமரர் மாவை அவர்கள் உண்மையிலேயே அமரர் மாவை சேனாதி ராஜா அவர்களை பற்றி இந்த காணொளி இங்கே அனுப்பியிருக்கின்றீர்கள். உண்மையில் ஈழத்தமிழர்களினுடைய பரிதாபங்கள் இங்கே நிறைந்து கிடக்கிறது. இந்த பதினேழு ஆண்டுகளிலும் இனியும் நிறைய போகிறது என்ற உண்மையை நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். அப்போ ஐயா மாவை அவர்களினுடைய இந்த முரணான கருத்துருவாக்கங்கள் ஏன் உருவாக்கப்படுகிறது என்பதுதான் இங்கே முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயங்கள். மாவை அண்ணாவை பொறுத்தளவில் இளமை காலத்தை வந்து எங்களுடைய ஈழத்திற்கு அவர் சரியாகவே தந்திருக்கிறார். அப்போ அவர் எப்படி தந்திருக்கிறார் என்றால், ஒரு பூர்வீகத்தோடு பிறப்பவன் தனக்கான அரசியல் உரிமைகளை பெறுவதும் அந்த மக்களை அரசியல் ரீதியாக வழிநடத்துவதும் பக்குவப்படுத்துவதும் அடக்குமுறைகளுக்குள் இருந்து அந்த மக்களை சரியான வழிநடத்தலுக்குள் கொண்டு வருவதற்கு ஒரு சிலரால் தான் இந்த வடிவங்கள் அமைக்கப்படுகிறது. அந்த வடிவங்களில் ஒன்றுதான் மா அமரர் மாவை அண்ணா போன்றவர்கள். அப்போ இன்றைக்கு இருக்கிறவர்கள் ஏன் இதை பற்றி பேசுகிறார்கள் என்றால், ஒன்று இவர்கள் அதை பற்றி புரி அவரை பற்றி புரிந்திருக்க வேண்டும் அல்லது அவரை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அப்போ ஏன் இதெல்லாம் இன்று இப்படி ஒரு கூச்சலான விடயங்கள் நடக்கிறது தரன்? இதுதான் இதுதான் இங்கே இருக்கின்ற உண்மை. உண்மையிலேயே இளமை காலங்களை எங்களுடைய ஈழத்திற்காக அவர் தந்திருக்கிறார், அதுதான் உண்மை. மாவை அண்ணா அவர்களை பொறுத்தளவில் இளமை காலம் என்பது அவர் சரியான நேரத்தில் ஒரு ஈழத்தமிழராக பிறப்பின் அடிப்படையிலும் பூர்வீக அடிப்படையிலும் தன்னுடைய வம்ச அடிப்படையிலும் அவர் தன்னுடைய மண்ணிற்கு அவர் கடமை ஆற்றியிருக்கின்றார். அப்போ அவருடைய தலைவர் தந்தை செல்வா அவர்கள் ஒரு அகிம்சைவாதி என்பதால் அவர்கள் அகிம்சையாக போராடினார்கள். ஆனால் மாவை அண்ணா அவர்களை பொறுத்தவரை சிறை வரைக்கும் சென்றார்கள். இதுதான் உண்மை. அப்போ அந்த சிறைகளில் இருந்து வந்த மாவை அண்ணா மீண்டும் தன்னால் முடிந்தவரை பங்களிப்புகளை செய்தார். மீண்டும் இது ஆயுத போராக மாற்றம் பெற்றது. இந்த ஆயுத போராட்டத்தில் மாற்றம் பெற்ற பிறகு அரசியல் செயல்பாடுகள் என்பது மாவை அண்ணா போன்றவர்கள் முடிந்தவரை தேசிய தலைவர் அவர்களுக்கு தன்னால் முடிந்த பங்களிப்பையும் மக்களுக்கும் அதை அவர்கள் உறுதுணையாக இருந்து இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ இன்றைக்கு ஏன் இதெல்லாம் இப்படி இவ்வளவு பேர் இன்றைக்கு விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இப்போ தேசிய தலைவர் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளை பொறுத்தவரை மாமனிதர் என்கின்ற விருது அது தேசிய தலைவர் அவர்களாலேயே கொடுக்கப்பட்டது. அப்போ அதை பற்றி பேசினால் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் மாவை அண்ணாவை பற்றி விமர்சனம் செய்வது அளவிற்கு இங்கே ஈழத்திலோ அல்லது இந்தியாவிலோ இங்கே யாருமே அல்ல. ஏனென்றால் ஒரு பூர்வீகத்தினுடைய ஒரு மகன் தன் கடமையை தன் மண்ணுக்காக ஆற்றியவர்கள், அதில் மாவை அண்ணா அவர்களும் ஒன்று. அப்போ இந்த மாமனிதர் விருதை யார் கொடுத்தார்கள் என்றால் கல்விமான்களா அல்லது மத குருமார்களா அல்லது எங்களுடைய மக்களா என்பது அது மக்கள் முடிவெடுப்பது. அது அவர்கள் மாவை அண்ணாவை நேசிப்பது போன்று அந்த மக்கள், அந்த தேசத்தின் பால் நிற்பவர்கள், மாவீர குடும்பங்களினுடைய உறவுகள், எங்களுடைய புத்திஜீவிகள் என்று அவர்கள் மாவை அண்ணாக்கு மாமனிதர் இந்த விருதையோ பட்டத்தையோ கொடுத்திருக்கலாம். இதை பற்றி பேச வேண்டும் என்றால் மாமனிதருக்கு ஏன் இந்த பட்டங்களை கொடுத்தார்கள் என்று பேசுபவர்கள் முதலில் எல்லா விடயங்களையும் அவர்கள் பேசியிருக்க வேண்டும். உண்மையிலேயே பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இங்கே பலர் தங்களுக்கு பட்டங்களும் பதவிகளையும் சூடிக்கொண்டு வாழுகின்றதும் படங்களை அரங்கேற்றிய விடயங்களும் மாவீரர்களோடு இணைத்த விடயங்களும் என்று இருக்கிறது. அப்போ இதில் ஒரு உண்மை விடயம் எமக்கு என்ன புரிகிறது என்றால், இன்றைக்கு யார் நினைத்தார்கள் என்றால் யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பின்னால் ஒரு அணி நிற்பார்கள். ஆனால் பாவம் இந்த மண்ணும் மக்களுக்குமாக உழைத்தவர்கள் இந்த நயவஞ்சகத்தனங்களால் இப்படித்தான் அவமானப்படுத்தப் போகிறார்கள். இந்த காணொலியில் அது மட்டும் ஒன்று தெரிகிறது, இந்த நயவஞ்சகம் என்பது. ஒருவர் இளமை காலங்களில் தன் பூர்வீகத்துக்காக செய்கின்ற கடமை அத்தனையும் அது அந்த மண்ணினுடைய கடமைகளாக, அந்த மக்களினுடைய கடமைகளாக, அடுத்த தலைமுறையினுடைய கடமைகளாக அது எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ இதையெல்லாம் ஏன் இன்று தோற்கடிக்கிறார்கள்? இன்றைக்கு ஏன் மாவை அண்ணா பற்றி இவ்வளவு புரிதல் இல்லாமல் பேசுகின்றார்கள்? அரசியலை பொறுத்தளவில் மாவை அண்ணா அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூக்களோ அல்லது ஒரு ஃபேஸ்புக் குரூப்புகளோ அல்லது டிக்டாக் குரூப்புகளோ போட்டு அதற்கு சம்பளம் கொடுத்து அதை பப்ளிசிட்டி செய்து அதை வழிநடத்தியவர் கிடையாது. அவர் ஒரு கிராமத்தினுடைய ஒரு அரசியல்வாதி எப்படி உண்மையும் நேர்மையுமாக இருக்க வேண்டுமோ தன்னுடைய காலங்களை அவர் சரியாக பயன்படுத்தினார். தன்னால் முடிந்த சேவைகளை செய்தார். அப்போ தன்னால் முடிந்த சேவைகளை இன்றைக்கு தமிழ் விடுதலை புலிகளும் தேசிய தலைவர் அவர்களும் இருந்திருந்தால் அமரர் மாவை அவர்களினுடைய இந்த உயிர் இறப்புக்கு பிற்பாடு, இயற்கைக்கு பிற்பாடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தையும் மாவை அவர்கள் என்னென்ன வேலை செய்தார் என்பதையும் வெளியிட்டிருப்பார்கள். அப்போ அவர்கள் இல்லாதபடியால் இன்றைக்கு பலர் இன்றைக்கு தாங்கள் தேசிய தலைவராக மாறியதும் தமிழீழ விடுதலை புலிகளுமாக மாறியதும் என்ற விடயங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் முக்கியமாக தரன் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்றால், இளமை பிள்ளைகள் இந்த வரலாறுகளை சரியாக பயன் பயனுள்ளதாக கற்றுக்கொள்ள வேண்டும், அதை அடுத்த பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும். மாவை அண்ணாவை பொறுத்தளவை தன்னால் முடிந்தவரை எல்லா சேவையும் செய்திருக்கின்றார். பல இலங்கையினுடைய இராணுவம் காடைத்தனமாக எங்களுடைய ஈழத்தமிழர்களை வெட்டி கொன்ற போதெல்லாம் அந்த வழக்குகளை தமிழ் விடுதலை புலிகள் தான் செய்கிறார்கள், முன்னின்று அதை எடுத்துச் செல்லுகின்றார்கள் என்கின்ற சில விடயங்களை உள்நிறுத்தி அன்னை மாவை அவர்களைத்தான் நிறுத்தி இங்கே சாவகச்சேரியில் நடைபெற்ற வழக்குகளை எல்லாம் கொழும்பு வரைக்கும் கொண்டு போய் அதற்கு சில உண்மையிலேயே சட்டம் என்ன ஒழுங்கெடுக்க வேண்டும் என்று ஓடுபட்டு தீர்ந்த ஒரு ஆற்றல் மிக்கவர் தான் மாவை அண்ணா அவர்கள். அதை விட போர் நடந்த போதும் சரி, போர் அவர் தமிழ் விடுதலை புலிகளினுடைய தேசிய தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பினுடைய செயல்பாடுகளாக இருந்த போதும் சரி, அவர் நியாயங்களோடும் நீதிகளோடும் தன்னால் முடிந்த பங்களிப்பை இந்த மண்ணுக்காக செய்திருக்கிறார். அந்த அந்த உண்மையை நாங்கள் மறந்து விடவும் முடியாது, மறைத்து விடவும் முடியாது. அவர்களை அவமதிக்கின்றது போன்று காணொளிகளையும் பதிவிட முடியாது. தங்களால் என்னென்னலாம் முடியும், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் தங்களை ஒரு பாடகராக, தங்களை ஒரு நடிகராக வர வேண்டும், தங்களை ஒரு எழுத்தாளராக வர வேண்டும் என்று ஓடுபட்டு திரிகின்ற போது தங்களால் முடிந்த அளவு இளமை காலங்களில் சிறை சென்று இந்த மண்ணுக்காக அவர்களுடைய தலைவர்களினுடைய விசுவாசங்களோடு நின்று அவர்கள் ம இந்த உலகத்தை உலகை விட்டு அவர்கள் அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடைய வேண்டும். அதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த இறை வழிபாடுகளை செய்து செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய தர்மமாகவும் நாங்கள் ஒரு ஈழத்தமிழனுடைய மாண்புகளாகவும் நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ மாவை அண்ணா அவர்களை பொறுத்தளவில் இவர்கள் எல்லாமே இன்றைக்கு இவ்வளவு விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் மாவை அண்ணா அவர்களை தெரியாது. முதலில் மாவை அண்ணா அவர்கள் யார் என்பதை, இது யார் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்றால் தமிழரசு கட்சி இன்றைக்கு தன்னுடைய பதவிக்காக அடிபட்டு கொண்டிருக்கிறது. நீ நான் என்று ஒருவரை இழுத்தறிந்தறிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இவருக்காக ஒரு புத்தகங்கள் எழுதி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை சரியான முறையில் கட்டவிழ்த்து அதை ஒரு ஒழுங்கமைப்பு செய்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆனால் மாவை அண்ணா அவர்களை பொறுத்தளவில் ஒரு தமிழர்களின் ஈழத்தமிழர்களினுடைய அரசியல் மாண்பில் ஒரு அடையாளம் என்றுதான் சொல்லலாம். என்றால் அவர் அரசியலை எந்த இடமும் துர்ப்பிரயோகம் செய்தவர் கிடையாது. அது எந்த விடயங்களாக இருந்தாலும் ஒரு ஒரு டீமாக நின்று கொண்டு ஊடகங்களில் பிரச்சாரங்களை செய்து வாக்குகளை கேட்டு அவருக்கு ஜால்ரா போட்டு இவருக்கு ஜால்ரா போட்டு இருந்தவரும் கிடையாது. தன்னால் முடிந்தவரை தன் வயதுக்கேற்றது போல் தன் அறிவுக்கேற்றது போல் அவர் இருந்தார் என்று உங்களுக்கு தெரியும். அவருடைய கல்வி ஆற்றல்களும் அவருடைய பொது அறிவு தெரியும், அவருடைய ஆண்டு அவர் பிறந்த காலங்களும் உங்களுக்கு தெரியும் என்னும்போது அந்த காலம் அப்படி ஒரு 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 குடிமகன் எப்படி தன்னுடைய மண்ணுக்காக அரசியல் செய்ய வேண்டுமோ அதை அவர் சரியாக செய்தார் என்ற அந்த உண்மையை நாங்கள் கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதைவிட மாவையன் அவர்களை பொறுத்தளவில் எங்களோடு பயணிக்கின்ற, நாங்கள் சிறைகளில் இருந்து வந்து வெளியில் வந்த காலங்களாக இருந்தால் சரி, எங்களை சிறையில் சந்திக்க வந்த விடயங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு அவர் எங்களோடு நின்று இந்த இறுதியில் இத்தனை விடயங்கள் நடந்தது, அதை நாங்கள் இப்படியெல்லாம் கொண்டு போகின்றோம், எங்களுக்கு உறுதுணையாக இருங்கள் என்ற போது எங்களுடைய போராளிகளுக்கு நல்நடத்தை சில விடயங்களுக்காக கடவுச்சீட்டுகள் எல்லாமே எடுக்க முடியாத அளவு அது அவர்களே கடிதங்கள் எழுதி தாங்களே சதுரப்பணியாக நின்று எடுத்த வரலாறு எல்லாம் இருக்கிறது. தன்னால் முடிந்தவரை இந்த மண்ணும் மக்களுக்குமாக இறுதி வரைக்கும் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கின்றார். அப்போ அவருடைய வயது காலத்தை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், இளமை காலத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இளமை காலம் என்பது ஒரு மானுடனின் ஒரு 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 மிக பெரும் வரலாறு. அந்த வரலாறை மாவை அண்ணா போன்றவர்கள் சரியாக இன்றைக்கு இருக்கின்ற இளையோர்களை விட அவர்கள் இந்த மண்ணும் மக்களுக்குமாக உழைத்திருக்கிறார். எனவே அவரை நாங்கள் விமர்சனங்கள் செய்யாமல் மாவை அண்ணா போன்றவர்களை உங்களால் அவரை கௌரவிக்க தெரியாட்டி நீங்கள் மௌனமாக இருப்பது எங்களுடைய தேசத்திற்கும் எங்கள் தேசத்திற்காக உழைத்தவர்களுக்கும் உழைக்க வருபவர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அன்றைக்கு திட்டமிட்டு சிங்கள தேசத்தால் திட்டமிட்டு ஈழத்தமிழர்களினுடைய அடையாளங்கள் எல்லோருமே இன்று துண்டாடப்படுகின்றார்கள். ஏன் துண்டாடப்படுகின்றார்கள் என்றால் அவநம்பிக்கையை ஏற்படுத்துவது. இந்த மண்ணு மக்களுக்குமாக உழைத்து என்ன பலன், இவர்கள் எங்களுக்கு நன்றியா சொல்ல போகின்றார்கள் அல்லது எங்கள் குடும்பத்தை இவர்கள் மதிக்கவா போகின்றார்கள், இறந்த பிறகும் எமக்கு விமர்சனங்களை வைப்பார்கள் என்று ஒதுக்கிவிட்டு இதை சிங்களத்தோடு இந்த நிகழ்ச்சி நிரலை கலப்பது, சிங்களத்தோடு கலந்து விட வேண்டும் என்று நினைப்பது. அப்போ இப்படியான விடயங்கள் இருக்கிறது. எனவே நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு இங்கே விமர்சனங்கள் செய்ய வேண்டாம். இறந்த ஒரு மனிதரை விமர்சனம் செய்வதே அது அவர்களுடைய ஒழுக்கங்களையும் அவருடைய பண்புகளையும் அவருடைய அரசியல் அறிவுகளையும் காட்டுகிறது. இந்த மாமனிதர் விருதை பற்றி விமர்சனம் செய்வதற்கும் இங்கே இடமில்லை. ஏனென்றால் ஒருவன் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும் என்றால் அவன் எல்லாத்தையும் கேட்டிருக்க வேண்டும். அதற்கு பிறகு அதை கேட்க வேண்டும். மாமனிதர் விருது யார் கொடுத்தால் அதுக்கு முறை இருக்கிறது, அல்லது அதை சொல்லு சொல்வதற்கும் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் தேவையில்லை என்று தேசிய தலைவர் அவர்கள் இல்லை, தமிழ் விடுதலை புலிகள் இல்லை என்றால் மக்களும் இளையோர்களும் செயல்பாட்டாளர்களும் அந்த முடிவை எடுக்கும்போது அதற்கு கட்டுப்படுவதுதான் ஒரு இனத்தினுடைய உண்மையான செயல்பாடுகளும் இதைத்தான் தேசிய தலைவர் அவர்களும் விரும்புவார்கள் என்பதும் அவருக்கு செய்கிற கடமையும் இதுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் மாவை அண்ணாவை பொறுத்தளவில் மாவை அண்ணாக்கு மாவை அண்ணாவால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது இந்த மண்ணுக்காக ஒரு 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 கிராமத்தினுடைய ஒரு அரசியல்வாதியாக கள்ளம் இல்லாமல் யாரையும் எந்த இடத்திலும் போய் கையேந்தி கொண்டு அல்லது பிச்சை எடுத்துக்கொண்டு அல்லது ஒருவருக்கு ஜால்ரா போட்டுக்கொண்டு இன்னொருவரை விமர்ச அந்த கட்சியின் விசுவாசமாக இருந்தால் இங்கே அதுதான் முக்கியம். இன்றைக்கு தேசிய தலைவர் என்று சொல்பவர்கள் எல்லாரும் வாயில் சும்மா நாவினால் தேசிய தலைவர் என்று சொல்வார்கள். ஆனால் தேசிய தலைவர்களை யாரெல்லாம் அவமதிக்கிறார்களோ அவர்களை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு திரிவார்கள். ஆனால் மாவை அண்ணா பொறுத்தளவில் அவர் தன்னுடைய தலைமைக்கும் தன்னுடைய கட்சி அடையாளத்தோடும் அந்த இறுதியோடு தன்னுடைய மூச்சை இந்த ஈழத்தோடு கலந்து கொண்டார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவன் ஒரு முடிவு எடுக்கின்றான் என்றால் இறுதி வரை அவனுக்கு அதே தலைவனாகவும் அதே கொள்கைகளோடும் அவன் இறந்து போக வேண்டும். அதுதான் அந்த அரசியலினுடைய மிக பெரும் மாண்புகளாக பார்க்கின்றோம் நாங்கள். அதனால் தான் நாங்கள் மாவை அண்ணா அவர்களை ஈழத்தமிழர்களினுடைய அரசியல் மாண்பின் ஒரு படியாக அவரை நாங்கள் நிறுத்தி இப்படியான காணொளிகளை தயவு செய்து யாரும் பதிவிடாதீர்கள். அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு புரியாது. அப்படி இல்லாட்டியும் நீங்கள் ஒரு இதை போடுங்கள், மாவை அண்ணா பற்றி உரையாட வாருங்கள், மாவை அண்ணா செய்த இதுகளை பற்றி கலந்து கொள்ள வாருங்கள் என்றால் அதை பற்றி நாங்கள் உரையாடலாம். எனவே அதையெல்லாம் செய்ய முதல் நீங்கள் ஒரு விடயத்தை இப்படி விமர்சனம் செய்வது அது ஒரு ஈழத்தமிழனுடைய அரசியல் வரலாற்றிலும் அவனுடைய பண்புக்கும் அது ஒழுக்கமற்றதாக இருக்கும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொண்டு தமிழரசு கட்சிக்கு நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம். அமரர் மாவை அண்ணா அவர்களினுடைய ஒரு புத்தகத்தை முதலில் பதிவு பதிவு செய்யுங்கள், வெளியிடுங்கள். என்றால் இது இன்றைக்கு கண்டவர்கள் எல்லாம் மாவை அண்ணாவை பற்றி கேட்கின்றார்கள். எங்களால் முடிந்தவரை நாங்கள் உங்களுக்கு எழுத வேண்டி தரும் என்றால் மாவை அண்ணாவினுடைய போராட்ட காலத்தின் பணியாற்றிய அந்த விடயங்களும் இறுதி வரை மாவை அண்ணா கள களமுனையில் சிறைபிடிக்கப்பட்டு வெளியில் வந்த போதும் அவர் என்னெல்லாம் செய்தார் என்பதையும் நாங்கள் எழுதியும் தருகின்றோம். அந்த புத்தகங்களில் அவருக்காக வெளியிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என் அன்புக்குரியவர்களை, இந்த மண்ணும் மக்களுக்குமாக மடிந்தவர்களை நினை எப்படி நாங்கள் கௌரவிக்கின்றோமோ அப்படி இந்த மண்ணும் மக்களையும் நாங்கள் நேசிக்க வேண்டும். எம் மண்ணுக்காக உழைத்தவர்களை நேசிக்க வேண்டும். உயிரை தந்தவர்களும் உடமையை தந்தவர்களும் உடலங்களை தந்தவர்களையும் நாங்கள் போற்றாமல் பாடாமல் எமது வரலாற்றை நாங்கள் தூக்கி சுமக்காமல் இங்கே எதுவும் நிரந்தரமாகிவிட முடியாது என் பூர்வீகத்துக்கு. அவர்களுடைய பூர்வீகத்தை இன்று கலை களைந்தெறிவதற்கு பலர் நின்று பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதை புரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய கருத்தரங்குகளை கருத்தாடல்களை இணையதளங்களில் வைப்பது அதை எமது சமூகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், ஒரு வரலாறாக இருக்க வேண்டும் என்று இன்றும் ஈழத்தமிழர் கருத்தரங்கம் உங்களோடு வேண்டி நிற்கிறது. நன்றி, வணக்கம் நேயர்களே.